என்னது? வெல்டிங் சூர்யா, இட்லி கடை ரோடு, ஜாமான் நகர். இட்லி கடை ரோடு, ஜாமான் நகரா?
இட்லி கடை ரோடு ஜாமான்
இட்லி கடை ரோடு, ஜாமான், இட்லி கடை ரோடு, ஜாமான் நகர், சாதனா நடுவு தெரு. அட பேயில போவான். சாதனா என்ன அசிங்கம் போட்டுருக்கான் பாரு. மூஞ்சி மோனையும் பாரு, மூஞ்சி மோனையும் பண்ணி பையில. சாதனா நடுத்தெருவான். உண்டு உண்டு. சாதனா நடு தெரு, அந்த தெரு, இந்த தெருன்னு வரணும். அந்த தெருவுலேயே நில்லுங்கள போய். அல்ல தலையை விட்டு உள்ள விட்டு நில்லு. வணக்கம், நான் உங்கள் வெல்டிங் சூர்யா. நான் நலம், நீங்கள் நலம். உங்க அப்பா, மகன், மனைவி, ஆனந்த், மணி மற்றும் கணேசன் ஜாமான் நலமா? பேயில போவான். இல்ல எல்லாத்தையும் நல்லா போட்டு உங்க கணேசன் ஜாமான் நலமா போட்டு கேட்கிற பேயில போவான். மூஞ்சி முப்பி. நம்ம ஊருக்கு அல்வா எப்படி இருக்குன்னு நீங்க அதை சாப்பிட்டு சொல்லுங்க. அனுப்பிடுறேன். அடுத்த
வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
முறை அதிகமாக அனுப்பி உள்ளேன். வெல்டிங் சூர்யா, வெல்டிங் சூர்யா டேஞ்சர் பையன் தெரியும் எனக்கு. நீ அல்வா அனுப்பியிருக்கேன். என்னது?
அல்வா வெட்டுறதுக்கு கத்தியா இருக்கும்.
இல்லை, சொத்தோட இருக்கு.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
அல்வா சாப்பிட்டுருப்பாரு நினைக்கிறேன். சாப்பிட்டு மீதி சாப்பிட்டுருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, அது பார்சல் பண்ணி அனுப்பிவிட்டாரு.
இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா?
நாத்த பையல.
அல்வாவா ஆயாளது? அல்வாவா ஆயா? என்னன்னு அவங்களுக்கு சொல்லுங்க.
ஆயில்.
பண்ணி ஆயா மனுஷன். இல்ல, மனுஷாய் நினைக்கிறேன்.
ஆமா.
ஒரு மாதிரியா இருக்கு.
அண்ணா ஆயின்னு அப்படி.
அது அண்ணாச்சி கையை வச்சு புடிச்சு பிசுக்கி.
खत्म, bye bye, tata, good bye, गया।
வாடா.
இல்ல, சரியா வாடடிக்கிறேன்.
நவுட்டுல, நவுட்டு.
டாங்கி ஆய் மயில இருக்கு.
பேயில போவான், பேயில போவான். சீ.
குறை சொல்லக்கூடாது. 10,000 தானே செல்லுக்கு போன் பண்ணாங்க, நான் கொரியர்ல அனுப்புறேன். இப்ப பிரிக்கிற.
ஆய், என்ன வாடகை ஆயில?
பேண்ட் அனுப்பி விடுங்க. பேயில போ, குண்டியில உனக்கு போ, புழு வராது உனக்கு.
எங்க அப்பா.
அது அது என்ன இருக்கு பத்தியா? நானும் நான் அல்வா நினைச்சேன்ப்பா. நான்
நானும் பார்த்தேன், ஒரு சில கருப்பா புடச்சிக்கிட்டு இருந்துச்சா.
கருப்பு இந்த இது மாதிரி இருக்கு. கொரி நாரப்பையன் இப்படி அனுப்பியிருக்கான் பாரு.
கஷ்டப்பட்டு இப்படி கவரை வச்சு புடிச்சு.
கஷ்டப்பட்டு இல்ல அப்படி இப்படி கஷ்டப்பட்டு இப்படி கவரை பிடிச்சி எடுத்து பார்த்து அனுப்பி, அதை அப்படியே எடுத்து உன் வாயில் நக்க வேண்டியதானே. பண்ணி பயல, பண்ணி பயல, ஒரு ஒரு இருக்கு.
பிசு பிசுன்னு இருக்கும்.
பிசு பிசு
காய்ச்சி.
கண்ணுலாம் செவந்துட்டு பாத்தீங்களா?
சிவபாலன்.
பண்ணி பயல. நாத்தம் வாடு.
வாசமா இருக்கா?
இந்த தூர்த்தி போடல, நாடு ரொம்ப நாறுது.
போகும்போது
நான் அடுத்த வருஷம் பிரிக்கணும்ல.
பிரிங்க, தூர போடுறோம்.
சி வெட்டி சூர்யா, உன் குண்டியும் உன் தொங்கையும் ஆடுது பத்தியா?
ஏய் தூர போ.
இழுத்து அறுத்து போடுவான் அர்த்தம்மா.
எப்படி அனுப்பியிருக்க முடியும்?
பார்சல் வந்து நடு வீட்டு இந்த முக்கில வச்சிருக்காவ. யாரு? அஜி. இதை கூட அந்த விளக்கு வைக்காம முக்கில கொண்டு அதுல கொண்டு வச்சிருக்கா.
ஐயோ சாமியே ஓடி இருக்கு, வாட தாங்க முடியாம.
அந்த பார்சலை கொண்டு அப்படி சொல்லியிருந்தோம். இவன் அந்த பார்சல் சாமி கும்பிடும் அந்த வந்து வச்சிருக்கா பாரு. இந்த பார்சலை பேயில போவான். பிஞ்ச செருப்பையும் இதுவும் ஒன்றும் அறுத்து கிழிச்சு விடுவான் அர்த்தம்.